விருச்சிகம், விசாக அனுஷம் கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி செவ்வாய். ராசிக்கு அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கார். ஒன்பதாம் அதிபதி ஒம்போதுக்கு பன்னெண்டில் இருக்கார். அதனால் வேலையில் குழப்பங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஒன்பதாம் இடத்துல வந்து செவ்வாய் இருந்தாலும் அவரே அஞ்சாம் அவர் ஆறாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல போய் இருக்கிறதுனால புதிய கடன்கள் வாங்க வேண்டிய கட்டாயங்கள் இருக்கும். இருபத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மேலே அவர் வந்து பத்தாம் இடத்துக்கு போகிறார். அதாவது பதினொன்றாம் இடத்துக்கு போகிறார். பத்தாம் இடத்துலேருந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஒன்பதாம் இடத்துல வந்து உங்களுக்கு சூரியன் இருக்கிறதுனால தந்தையின் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும். தந்தையின் உடல்நிலையில் பிரச்சனை இருக்கும். எட்டாம் இடத்துல குருவும் சுக்கிரனும் புதன் மூன்று கிரகங்கள் இருக்கா. எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகளை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்கிறதுனால கண்டிப்பாக அலைச்சல் அதிகமாக இருக்கும். செய்யக்கூடிய வேலைக்கு அளவாக உங்களுக்கு பொருள் ஈட்டு இருக்காது. அதனால் வந்து என்ன அளவுக்கு வேலை செய்கிறீங்களோ அதில் பாதி தான் பணம் கிடைக்கும். கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும். மைண்டில் வந்து கான்சன்ட்ரேஷன் இருக்காது. அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. தொழிலில் வந்து அபிவிருத்தி அமையும். இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மேலே ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். புதிய கடன் வாங்கி தொழிலை அபிவிருத்தி பண்ண வேண்டிய கட்டாயம் வரும். இந்த மாதத்தில் வந்து நீங்கள் உங்களுடைய சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான நாட்கள். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததே ஆனால் சந்திரனுக்கு உண்டான பரிகாரம்னு சொல்லக்கூடிய பால் வந்து அருகில் இருக்கக்கூடிய நவநீதகிருஷ்ணன் கோவிலில் கொடுத்துட்டு போங்க. உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றமும் ஏற்றமும் வரும். இந்த மாதம் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய மாங்காடு அம்மனோ திருவேற்காடு அம்மனோ கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அங்கே வந்து எலுமிச்சம்பழம் மாலை போட்டுட்டு மஞ்ச வஸ்திரம் தானமாக கொடுத்துட்டு வாங்க. எல்லா விதமான ஏற்றங்களும் உங்களுக்கு நிச்சயமாக வரும். இருப்பினும் உங்களுடைய உடல் உழைப்பு அதிகமாகும், அலைச்சலும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும்.